பத்திரப்பதிவு அலுவலகங்களில் 20,000 ரூபாய்க்கும் அதிகமாக ரொக்க பரிவர்த்தனை செய்தவர்களின் பட்டியலை வருமான வரித்துறை தயாரிக்க தொடங்கியுள்ளது. கடந்த 3 ஆண்டுகளில் இத்தகைய பரிவர்த்தனையில் ஈடுபட்ட பல லட்சம் பேருக்கு வருமான வரித்துறை நோட்டீஸ் அனுப்ப முடிவெடுத்துள்ளது.
பத்திரப்பதிவு அலுவலக பரிவர்த்தனைகள் மீதான கண்காணிப்பை மேலும் தீவிரப்படுத்த வருமான வரித்துறை முடிவெடுத்துள்ளது. கருப்பு பணத்தின் மூலம் அசையா சொத்துக்களை வாங்கி குவிப்பதை தடுக்கும் வகையில் கடந்த 2015ஆம் ஆண்டில் மத்திய நேரடி வரி வாரிய சட்டம் வகுத்துள்ளது. அதன்படி ரியல் எஸ்டேட் தொடர்பான பரிவர்த்தனைகளில் 20,000 ரூபாய்க்கு அதிகமாக ரொக்க பண பரிமாற்றம் செய்தால் அவற்றை RTGS அல்லது ஆன்லைன் மூலமாகவே செலுத்த வேண்டும் அல்லது அக்கவுண்ட் பேயி காசோலையாக செலுத்த வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அந்த சட்டத்தை பல மாநிலங்களில் தீவிரமாக அமல்படுத்தாமல் இருந்து வந்த வருமான வரித்துறை தற்போது அதை கையில் எடுத்துள்ளது. கடந்த 2015ஆம் ஆண்டில் இருந்து பத்திரப்பதிவு அலுவலகங்களில் நடைபெற்ற ரொக்க பரிவர்த்தனை விவரங்களை வருமான வரித்துறை தோண்டத் தொடங்கியுள்ளது. 20,000 ரூபாய்க்கு அதிகமாக ரொக்கம் செலுத்தியவர்களுக்கு விரைவில் நோட்டீஸ் அனுப்பப்பட உள்ளது. டெல்லியில் முதல் கட்டமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. நாட்டின் மற்ற பகுதிகளிலும் இந்த அதிரடி விரைவில் தொடங்கும் என்றும் சொத்து வாங்க பணம் எங்கிருந்து வந்தது என்ற கேள்வியும் எழுப்பப்படும் என்றும் வருமான வரித்துறையினர் தெரிவித்துள்ளனர்.